அப்போ பாரு பேசுனா மட்டும் பேச வேணாம்னு அப்போ பண்ண அதே திருப்பி பழைய குரூப்பிசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஆனால் ஒளியும் மறைவா பூசி மழுப்பி ஸ்டார்ட் ஆயிருக்கு, அவ்வளோதான். அப்போ அப்போ வந்து திவாகர் ஸ்டாச்சுன்னு இது என்னோட டெசிஷன், ஸ்டாச்சு திவாகர் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவர் ஒத்துக்கல. அதுக்கப்புறம் வேற வழி, அந்த மனுஷனுக்கு தான் பேச தெரியாது. ஒரு சில இடத்துல பேச தெரியாதுங்கிறது நிறைய பேர் வந்துருங்க, அவனுக்கு பேச தெரியாதுன்னு. ஒரு சில இடத்துல ஒரு எமோஷனல் பாண்டிங்காக அவர் வந்து எஃப் நான் சொன்ன மாதிரி இவங்க சபரி கிட்டேயோ இல்லை கனிக்கிட்டேயோ ஒரு சில இடத்துல அவர் கொஞ்சம் வேணாம் பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. அந்த டைம் யூஸ் பண்ணி இவனுங்க மேனிப்புலேட் பண்ணி மண்டை கழுவி விட்டுறானுங்க. ஓகேவா? அப்படி இருக்கிற பட்சத்தில் ஸ்டாச்சு ஆக்கிட்டானுங்க, அவரை பேச முடியாதபடி பண்ணியாச்சு. ஏன்னா இவங்களுக்கு கனி உள்ளே போகணும். இப்போ கனி உள்ளே போகும். இப்போ இதில் அமித் தான் ஒரு ஸ்ட்ராங்காக ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, வியானாவும் எடுக்கிறாங்க. எங்களுக்கு இஷ்டம் இல்லை திருப்பி சாண்ட்ரா. ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஒரு ஃபுட்டை வந்து சீஃப் கெஸ்ட் சாப்பிட்டு இருக்கும்போது போய் தும்புறது வர்றதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க ப்ரொமோலலாம். அப்படிலாம் பண்ணிட்டு அவங்களே எப்படி நீங்கள் கிச்சனில் திருப்பி போடுவீங்க? அதுக்கு வந்து சீஃப் கெஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒத்துக்குவாங்க. இல்லை தீபக்லாம் அழ ஆரம்பிச்சிட்டாரு, அதெல்லாம் நான் பேசியிருக்கேன், என் வீடியோஸ் யாரும் பார்க்க போதில்ல, பார்க்குறவங்க வரைக்கும் ரொம்ப thanks, அவ்வளோதான். அதுவும் இந்த மாதிரி எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சுன்னா கோவம் தான் வருது இதுங்க பண்ணுறதுலாம் பார்த்தா. இதில் என்ன மாதிரியே டென்ஷனே உள்ள ஒரு மனுஷன் கத்துறாரு, அது யாருப்பான்னு கேட்டால் அமித் தான் கத்துறாரு. அது எப்படிங்க ஒருத்தங்க வந்து ஃபுட்டு வந்து சீஃப் கெஸ்ட் இருக்கும்போதே வந்து தும்புறாங்க செய்கிறாங்க, அவங்க எச்சப்படுற மாதிரி செய்கிறாங்க, அவங்கள திருப்பி நீங்கள் கிச்சனில் போடுவீங்க, அவங்க சொன்னது தான் சாதிக்கணுன்ற மாதிரி ரெண்டு நாள் அவங்க நினச்சது தாங்க நடந்திருக்கு. இப்போ திவாகரை தூக்கி போட்டுட்டீங்க, இல்லை வியானாவும் வேலைக்கு வரமாட்டேன்னு சொன்னா அவங்களே விட்டு திருப்பி நீங்கள் எப்படி அந்த சாண்ட்ராவே திருப்பி உள்ளே போடுவீங்கன்னு நான் புலம்புற மாதிரி தான் அந்த மனுஷனும் உங்களை புலம்புனாரு. அதனால அப்புறமா சபரி பாதி மீட்டிங் பேசிட்டு இருக்கும்போது நிறைய பேர் எழுந்து போயிட்டாங்க, வியானா அதுக்கப்புறம் வந்துட்டு அமித். இதுல இன்னமும் வந்து மரியாதை கொடுக்கல, சரியா கிடைக்கல. அந்த தலை நியாயமா அதானே என்ன சொல்லிச்சாரு, அந்த அதில் மூணு டி என்ன டிக்னிட்டி, டெக்காரம், டிசிப்ளின் எல்லாம் இருக்கணும். பேசும்போது பிளாஸ்மாலன் இந்த மாதிரி அங்கே இல்லை, இன்னும் இந்த மாதிரி தலை போஸ்டிங்ல தானே இருக்காங்க, மேனேஜர் போஸ்டிங்ல எல்லாரும் தலை போஸ்டிங்ல தானே இருக்காங்க. அப்போ அவன் சபரி நின்று பேசுறான்ல, சபரியை நின்று பேச சொன்னது பிக் பாஸ் தானே பேச சொன்னார், அதுக்காக நீங்க அங்கே இருக்கணும்ல. பாதி பேர் அங்கே இல்லவே இல்லை. சுபிக்ஷா கேட்குறாங்க, ஏன்னா பாதி பேர் இல்லவே இல்லைன்னா சரி இருக்கிறவங்க வரைக்கும் கேளுங்க அப்படின்ற லட்சத்துல தான் அந்த மீட்டிங் போச்சு. அமித் ஒரு பக்கம் கோச்சிக்கிட்டார், வியானா ஒரு பக்கம் கோச்சிக்கிட்டே, இந்த திவ்யா ஒரு பக்கம் போயிடுச்சு. அப்படின்னும் போது இருக்கிறவங்க வரைக்கும் எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னும் போது அமித் போய் உள்ள உட்காந்து அவர் அழறாரு. அவர் எதுக்கு அழறாருன்னு பார்த்தா அது எப்படி ஒரு தப்பை வந்து ரெண்டு நாளா தெளிவாக பிளான் பண்ணி தைரியமா ஒருத்தங்க செய்றாங்க, திருப்பி தப்பு செஞ்சவங்க கிட்டே அந்த பவரை கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் அவன் சொல்றான். சபரி என்ன சொல்றான்னா, இல்ல அந்த பவர் அவங்க கிட்ட கொடுத்து இப்ப சீஃப் கெஸ்ட் கிட்ட போய் அவங்களே சாரி கேட்கட்டும், அவங்க சாரி கேட்டு சரி பண்ணிட்டா நம்ம திருப்பி சாண்ட்ராவை கிச்சன்ல போடலாம், இல்லைன்னா கனி வியானா இவங்களே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னா அதுக்கு எதுக்கு நீ என்ன பண்ற? அவங்க செஞ்ச தப்பு தான், அவங்க சீஃப் கெஸ்ட்டு போய் சாரி கேட்குறாங்க கேட்கலான்ற பிளேஸ்ல நீ போட்டுட்டு சரி அவங்க சாரி கேட்குறாங்க கேட்கலன்னே வச்சுக்கலாம், அதுக்கு ஒரு பாட்டு ரெடி பண்ண சொல்ற. பாட்டு எதுக்கு ரெடி பண்ணும் அவங்க சாரி கேட்கறதுக்கு? அந்த சாரி கேட்குற பாட்டில் அவ புருஷன் இருக்கான். ஏம்மா நீங்க புருஷன் போட்டு தனித்தனியாக கேம் ஆடுறது தானே வந்தீங்க, சேர்ந்து கேம் ஆடுறதுக்கு பேரும் குரூப்பிசம் தான். நீங்க தனித்தனின்னு சொல்லிட்டு சேர்ந்து தான் கேம் ஆடிட்டு இருக்கீங்க. பொண்டாட்டி சொல்லும் போதெல்லாம் புருஷன் வந்து நின்னுறான். அன்னைக்கு நைட் நடந்திருக்கும்ல, திவாகர் ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாரு பைத்தியக்காரங்க, அதை பத்தி நான் பேசியிருக்கேன். அப்போ பிரஜின் தானே எகிரி எகிரி வருவான். அப்போ ரெண்டு பேருமே அந்த சேர்ல நைட்ல பார்த்தவங்களுக்கு தெரியும் லைவ், ரெண்டு பேருமே கை நீட்டி நீட்டி தான் பேசுவாங்க. சாண்ட்ராவும் அப்படிதான் பேசுவோம், இவரு திவாகரும் அப்படிதான் பேசுவார். இவங்க வந்து கிரிஞ்சுன்னு அவங்கள சொல்லியிருப்பாங்க, வாட்டர் மெலன் அந்த பிராண்டுன்னு மட்டம் தட்டி பேசியிருப்பாங்க. அது எனக்கு சென்சிட்டிவான விஷயம், நீங்க ஏன் பேசுறீங்கன்னா இவங்க அந்த தக்காளி சட்னி விஷயத்துல பேட் கேரக்டர்னு சொல்றதை பேசுவோம். ஸோ ரெண்டு பேருக்கு நடுவில் போகும்போது இவன் நடுவில் போனான்ல, அப்புறம் கை நீட்டி பேசாத, பொண்ணுங்களை கை நீட்டி பேசாத அப்படின்னாக்கா உன் பொண்டாட்டி இவ்வளோ நேரம் அவங்க அவரை கை நீட்டி தான் பேசிட்டு இருந்தா, அது ஏன் சொல்ல? அதே அந்த திவ்யா கேட்கவே இல்லை அன்னைக்கு. எஃப்ஜே எஃப்ஜே ஏங்க எல்லாரும் அப்படி தாங்குறாங்க, எனக்கு ஆத்திரமா வருது. அந்த கனிலேருந்து, அந்த ஆதிரை பொண்ணுலேருந்து, இப்போ வந்த சாண்ட்ராலேருந்து, அவன் திவ்யாலேருந்து, அவன் சபரிலேருந்து, அப்போ அந்த வினோத்தும் இப்போ அந்த வினோத்துக்கு என்ன அப்படி ஓட்டிங் வருது, அவன் என்ன பண்ணி கிழிக்கிறான்னு தெரியல. ஒரு வகையில பாட்டு பண்ணா கூட அவனாவது கனி குரூப்பிசம் கூட தான் இருக்கிறான் வழவா குழக்குறான்னு. அவன் எஃப்ஜே ஒரு இடத்துல சொல்றான், வினோத்தனாக்கா எனக்கு ஆயிரம் வரும், ஆனால் என்ன நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டோம்னு. ஏன்டா நீங்களும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்குறாம வக்கனையா கேம் ஆடுறீங்களா? அந்த பொண்ணு அண்ணன் மட்டும் என்னடா தப்பு? இப்போ சாண்ட்ராவும் வந்துட்டு அப்படி சாரி கேட்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இப்போ இன்னமும் சாரி கேட்கறதுக்கான சான்ஸ் எதிர்பார்த்துட்டு இருந்தா பிரியங்கா பிரியங்கா வந்து உள்ள அதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்கும்போது உள்ள சீஃப் கெஸ்ட் தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த மிச்ச வேலை இருக்கவங்களாம் செய்யட்டோம்னு இந்த திவ்யாவும் சாண்ட்ராவும் வந்து நல்லா உட்காந்து ஊர் கதையே பேசுது. இந்த ரம்யா இருக்கே ரம்யா, அது ரிசப்ஷன் பிளேஸ்லேயே இல்லை, அதுவும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க சீஃப் கெஸ்ட்லாம். காலைல பார்த்தா ரிசப்ஷனிஸ்ட் காலையில எழுந்து ரெடி ஆகிட்டு உட்காந்துருக்கணும், அவங்க எப்போ கேட்டாலும் அங்கே இருக்கணும் சீட்ல, ஆனால் மோஸ்ட்லி அவங்க இருக்கிறதே இல்லை. அதை தவிர வேற என்ன வேலை இருக்குன்னு கூட கீழ்ச்சிட்டாங்க. அதை கூட அவங்க பண்ணலை. அதை ஒரு வாட்டி பாரு கேட்டதுதான், பாரு கேட்டால் மட்டும் எகிரிட்டு எகிரிட்டு வரீங்களே, அந்த பொண்ணு அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தாலும் கேட்கக்கூடாது, கண்டஸ்டண்ட்டாக இருந்தாலும் கேட்கக்கூடாது, ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்தாலும் கேட்கக்கூடாது, எதுக்குமே பண்ணக்கூடாதுன்னா தெரியாம Bigg Boss assistant manager போஸ்ட்டை பாருக்கு கொடுத்துட்டாரு. அதை அந்த பொண்ணு கிட்ட இருந்து வாங்க முடியல. ஆனா அதே சமயத்துல அந்த போஸ்டிங்ல இருந்தா தானே நீ ஸ்கோர் பண்ணுவ, உன்னை பேருக்கு ஒரு ஓரமா தள்ளி வச்சுட்டு நான் ஸ்கோர் பண்றேன்ற இடத்துக்கு தான் சபரி வந்திருக்கான். இப்போ இப்போ கனியக்கா வந்து எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு போட்டாங்களாம். அப்படியே அந்த மீன் குழம்பு, அவன் தீபுக்கெல்லாம் சாப்பாடே பார்த்தது இல்லையான்னு எனக்கு தெரியல. அப்படியே வந்து மீன் குழம்பா காரக்குழம்பா சூப்பரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக விஜய் டிவி ஹைலைட் பண்ணதான். அந்த தீபக்கு, கனி, அப்புறம் அது என்ன அந்த சாண்ட்ரா, பிரஜின்னு, அதுக்கப்புறம் வந்து அந்த திவ்யா, சபரி, அதை மறந்துட்டேனே சொல்ல, அந்த எஃப்ஜே சபரி, இவனுங்களை ஹைலைட் பண்றது தான் இன்னைக்கெல்லாம். அப்போ எங்க பாரு பேச வந்தாலும் பேசவே விடுறது இல்லை. அவன் அவன் நின்று பேசும்போது இது வந்துடுறேன், இது வந்துடுறேன், இது வந்துடுறேன். அந்த வெசில் வாஷிங் டீம்ல இருக்கான் பாரு. பாரு இல்ல அந்த இவ திவ்யா, அவளையும் தூக்கி வெசில் இதுல ச சமையல போட்டான். அவ அப்படியே சொல்றா, பாரு நீ ஏற்கனவே கான்ஃபிளிக்டா இருக்கு, இப்போ ஏன் திவ்யா தூக்கி போற, அவங்க வெசில் வாஷிங்ல இருக்காங்க, வேற யாராவது கிச்சன்ல போடலான்னா இவனுக்கு இருக்கும் போல, சபரி திவ்யான்னு வர ஒன்று ஓடுது போல, இல்ல எஃப்ஜே திவ்யான்னு ஒன்று ஓடுதான்னு தெரியல. எல்லாமே அந்த திவ்யாக்கு முன்னாடி பேசுறானுங்க, பின்னாடி வந்து இப்ப மாதிரி பண்ண. இதை பாரு ஒரு இடத்துல ஸ்பார்க் பண்ணிடுச்சு. இதுல வந்து இந்த மூவி ரிவ்யூ வேற ஏதோ ஒன்று. ஆ இதில் வந்து பாரு ஒரு இடத்துல வந்து திவாகர் பிளான் பண்ணிடுச்சு. சரி, என்ன திவாகர் ஸ்டாச்சு ஆயிடுச்சா, இப்போ ஸ்டாச்சு மாதிரி அவர் பேச விடாம உட்கார வச்சுட்டாங்க. அப்போ பேச விடாம உட்கார வைக்கிற பட்சத்தில் போய் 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 நோண்டுறான் இவன். பிரவீன் பச்சையா இருக்கான் அவன், அப்படி என்ன சொல்றது, பச்சை பர்சனல் வெஞ்சன்ஸாக காட்டுறான், ஆத்திரமா வருது. திவாகர் கிட்ட ஒரு மாதிரி தனியாக பேசுறான், பாரு கிட்ட ஒரு மாதிரி தனியாக பேசுறான். நீ எதுக்கு திவாகருக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்க, சப்போர்ட் பண்ணிட்டே இருக்க, இன்னும் எவ்வளோ நாளைக்கு சப்போர்ட் பண்ண, ஏது அவங்க பிரச்சனைடா, அவங்க பார்த்துக்கிறாங்க. நீ கனிக்கு வக்காலத்து வாங்கவே இல்லையா, சபரிக்கு வக்காலத்து வாங்கவே இல்லையா, இல்லை சபரி எஃப்ஜேக்கு வக்காலத்து வாங்கலையா, நீங்கள் உங்களுக்குள்ள வாய் கீழ்ச்சிக்கலையா?
அவங்க ரெண்டு பேர் இருக்கதான் உங்களுக்கு நொட்டுது குத்துதா உங்களுக்கு கேட்குறேன் நான். அப் அப்படி இருக்கிற பட்சத்தில் அப்புறம் திவாகருக்கு அந்த ட்ரெஸ் பண்ணி விடணும், அந்த ஸ்டாச்சு பண்ணும்போது பிரவீன் தான் போய் ஹெல்ப் பண்ணுறான், சபரி வரான், ஆனால் நான் சொன்னால் கேட்ப இல்லைண்ணே, நான் சொன்னால் கேட்ப இல்லைண்ணே அப்படின்னு. இது ஒரு இடத்துல வியானா பார்த்துட்டு இந்த அமித்தும் அப்படிதான் ஸ்ட்ரைக் பண்ணிருந்தாரு. நீங்கள் எடுத்த டெசிஷன் சரியில்லை, சாண்ட்ராவை திருப்பி அங்கேயே போட்டது, திவ்யாவை தூக்கி கிச்சன்லேயே போட்டது, அவங்க அப்படி ஃபுட்டே அவமதிச்சிருக்காங்க, சீஃப் கெஸ்ட்டையும் பண்ணிருக்காங்க, திருப்பி அந்த டிபார்ட்மெண்ட்லேயே பண்ணுறீங்கன்னா அவங்க என்ன பண்ணாலும் திருப்பி அந்த இடத்துக்கு வந்துருவாங்கன்றது ஒரு சோஷியல் மெசேஜாக இருக்குமா? என் பொண்ணு இந்த ஷோ வெளிலேருந்து பார்த்தா அப்போ தப்பு செஞ்சுட்டா திருப்பி அதே இடத்துக்கு ஸ்ட்ராங்காக வரலான்றது ஒரு மெசேஜ் தானே நீங்கள் தப்பாக கன்வே பார்க்குறீங்க, இது என்னால் ஒத்துக்க முடியாது, எனக்கு இந்த பிக் பாஸ் இது பிடிக்கவே இல்லை, எனக்கு பிக் பாஸ் கிட்ட இருந்து எனக்கு இதுக்கு என்ன சொல்றது ஒரு மாதிரி சொல்லுவாங்கல்ல, எனக்கு இது ஒரு ஒரு பதில் கிடைக்கணும், எனக்கு கரெக்டான பதில்னு ஸ்ட்ரைக் பண்ற மோடுக்கு அவர் போயிட்டார். நான் வந்து யூனிஃபார்ம், அதாவது அந்த டாஸ்க் செய்யறதுக்கு யூனிஃபார்ம் தானே மாற்றி மாட்டி மாற்றிட்டு வரணும் போட, இதில் அவர் என்டர்டைன்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தாரு, நான் யூனிஃபார்ம் போட மாட்டேன், செய்ய மாட்டேன், பிக் பாஸ் கிட்ட இருந்து பதில் வரணும். அவர் சாப்பிடவும் எல்லாம் பண்ணாமலாம் ரொம்ப நேரம் வரைக்கும் இருந்தார். வியானாவும் அப்படிதான் கொஞ்சம் நேரம் இருந்தாங்க. உடனே வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து சபரி தனி தனித்தனியாக போய் பேசுகிறாங்க எல்லார்கிட்டையும். அது இந்த வியானா பொண்ணு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு நான் பாரு சொல்கிறேன், நான் வந்து அவன் சபரியோட கேம் எப்படி இருக்கும்னு பார்க்க தான் உனக்கு இந்த மேனேஜருக்கு போட்டேன், அவன் என்னமோ ஒரு ப்ளே பண்ணுறான் பார்க்குறேன் நானும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அப்படி சொன்னாலும் அவர் தனித்தனியாக அவர் ஒன் ஆன் ஒன் ப்ளே பண்ணுறாரு, ரொம்பவே இதுவாக ப்ளே பண்ணுறாரு, அவர் வித்தியாசமாக ஒன் ஆன் ஒன் போய் எல்லார்கிட்டையும் பேசுகிறாரு. ஆமாங்க, இப்போது ஒரு கே ஒரு லீடர்ஷிப்பில் இருக்கோன்னா ஒன்று எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரே மாதிரி பேசணும், இல்லை தனித்தனியாக போய் அட்ரஸ் பண்ணால் அவங்கவுங்க தப்பை எடுத்து சொல்லி அட்ரஸ் பண்ணணும். இதை நீங்கள் பண்ணீங்க, அடுத்த வாட்டி பண்ணாதீங்க, அதனால பக்கத்தில் இருக்கவங்க அஃபெக்ட் ஆயிருக்காங்க. அந்த சைட் போகும்போது இல்லை நீங்கள் இதை பண்ணதுனால அவங்களுக்கு அது அப்படி அஃபெக்ட் ஆயிடுச்சு அதனால பண்ணாங்க. ரெண்டு பேர் தப்பையும் ஒன்றா நின்று பேசினா பிரச்சனை வரும்னா ரெண்டு பேரும் தனித்தனியாக போய் பேசி ஆனால் அவங்க தப்பு அவங்களுக்கு தனியாக புரிய வச்சு அடுத்த வாட்டி அந்த தப்பு வராமல் கான்ஃப்ளிக்ட் வராமல் பார்க்கறது தான் ஒரு நியூட்ரல் ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கான விஷயம். ஆனால் இவன் என்ன பண்ணுறான்னா யார்கிட்டயுமே போய் அவங்க தப்பை நேராக சொல்லவே இல்லை. பாருக்கிட்டையுமே பாரு இப்படின்ற மாதிரி சொல்ல, நீ கொஞ்சம் இவ்வளோனா இப்படி இருக்கல ரெண்டு நாள் எனக்கே உன்னை வந்து ரெண்டு நாளாக பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்தது, இதே மாதிரி இரு, இன்னும் கொஞ்சம் ப மாற்றி பண்ணி உன்னை யாரோ அப்புறம் ப்ரோவோக் பண்ணால் கூட அஃபண்ட் ஆகாத, நீ பார்த்து பண்ணுன்னு சொல்கிறான். அப்போது இந்த சைடு போயிட்டு திவ் அப்போ திவ்யாவையே அதில் போட்ட கிச்சன் டீம்லன்னு கேட்டால் இவங்க கிட்ட ஒரு பதில் சொல்கிறான், இல்லை இல்லை அவங்களுக்குள்ளே முட்டிக்குவாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு. சாண்ட்ரா வந்து சாரி கேட்கணும் சீஃப் கெஸ்ட் கிட்ட, அவங்க கேட்டு ஒத்துக்கிட்டா தானே திருப்பி சாண்ட்ரா வர போகிறாங்க, அது கேட்டதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இது பிரஜினும் இவங்க சாரி பிரஜின் இல்லை அமித்தும் வியானாவும் கேட்குறாங்க. ஒருவேளை அவங்க ஒத்துக்கலனா அது அப்புறம் ஒத்துக்கலனா பார்த்துக்கலாம்னா ஒத்துக்கிட்டா தானே அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டா தான் நான் அப்படி திருப்பி விட்டுட்டேன் பிளேட்டுன்றான். அப்போ அப்படி நீ வந்து பிளான் பண்ணி தான் திவ்யாவையும் சாண்ட்ராவையும் அங்கே போட்ட அப்படின்னு சொன்னா சாண்ட்ரா கிட்ட வந்து பேசுற, என்னன்னு பேசுற, அம்மாயின்னு பேசுறேன், எனக்கு உங்களை பார்த்தா அம்மாயி மாதிரி இருக்கு, எதுக்கு டல்லா இருக்க, இந்த கேம் ஆடுறது நூறு நாள் தானே, பார்த்துக்கலாம் வா பார்த்துக்கலாம் வான்னு சமாதானப்படுத்துறேன். இங்க திவ்யா கிட்ட என்ன வந்து பேசுற, அவங்க தான் அப்படின்னு தெரியும்ல, அப்போ வந்து நீ அட்ஜஸ்ட் பண்ணி போய் நம்ம வந்து பாத்துக்கலாம் என்ன ப்ளே பண்ணணும் திவ்யாவுக்கு சப்போர்ட் கொடுக்குறேன். ஆனா திவ்யாவை நான் பிளான் பண்ணி தான் கிச்சன்ல போட்டேன், நாங்கள் பாரு கிட்டயோ வியானா கிட்டயோ சொல்றேன்.
இங்க வந்து இவங்க கிட்ட இதை சொல்ற, அப்ப நீ என்ன பண்ற? அப்போ அவங்கவுங்க தப்பு. அப்போ எஃப்ஜே பத்தி பேசும்போது பார்வதி கிட்ட பேசும்போது தெரியும்ல அவன் தான் இப்படின்னு, அப்போ வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு நீ வந்து ப்ரோவோக் ஆகாத பண்ணாத அப்படின்னு எஃப்ஜே தப்பா பேசுற மாதிரி பேசிட்டு அங்க போய் அவங்க கிட்ட வந்துட்டு பார்வை பத்தி பேசுறான். ஸோ என்ன ஆகுதுன்னா நேருக்கு நேர் அவங்க தப்ப சொல்லாம அவங்களோடது மனநிலைமையில இருந்து அவங்கள மேனிப்புலேட் பண்ணிட்டு இவன் நல்லவன் மாதிரி பேர் எடுக்கிறான். இதுல வந்து இவன் நல்லவன் பேர் எடுக்கிறானோ இல்லையோ ஏமாந்து போறது திருப்பி அகெயின் பாரு. இல்ல வியானா ஒரு ஸ்டாண்ட், இதுல வியானா ஒரு இடத்துல கோவம் வந்துச்சு. அமித் வந்து திருப்பி அந்த வேலைக்கு வர்ற யூனிஃபார்ம் போடுறேன்னும் போது இன்னும் மாறிட்டீங்களா அப்படின்னு கேட்கிறா வியானா. அந்த பொண்ணு அங்கங்க கரெக்டா கண்டுபிடிக்குதுங்க. அப்போ வந்து கேட்கும்போது என்ன பண்றது, வந்து கெஞ்சுறாங்களே அண்ணா அண்ணன் கெஞ்சுறாங்களே என்ன பண்றதுன்னா அது சரி சரி அப்படின்ற மாதிரி போயிட்டு அந்த பொண்ணு இதே வேலையாத்தான் போச்சு. இந்த சபரிக்குன்னு மட்டும்தான் சொல்லலை, மரியாதை குறைச்சலுக்கு பேரை சொல்லலை, இதே வேலையாத்தான் பண்றாங்க அப்படின்னு அப்படியே லிட்ரலா காலில் விழாத குறைய அண்ணா ப்ளீஸ்ண்ணா, திவாகர் கிட்டே அண்ணா ப்ளீஸ்ண்ணா, பாரு ப்ளீஸ், பாரு கிட்ட கெஞ்சல வச்சுக்கோங்க, மற்றவங்க கிட்ட அவன் பிரவீன் கிட்ட I love you இந்த நாலு வார்த்தை வச்சிருப்பான்ல, ஒரு நிமிஷம் குட் ஸ்பிரிட் குட் ஸ்பிரிட், அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று சொல்வானே அடிக்கடி I love you, இந்த நாலு வச்சே ஓட்டிட்டு இருக்கான் எல்லார்கிட்டயும். நியாயமெல்லாம் இல்லை. இப்போ வந்து பாரு கிட்ட வந்து பதவியை வாங்க முடியாது, ஏன்னா அது பிக் பாஸ் கொடுத்தது. பிரச்சனையும் பண்ண முடியாது, ஏன்னா அவ பிரச்சனை பண்ணல, அவ பண்ணா அவ மேல தூக்கி போட்டுடலாம், பத்தோட ஒன்று பதினோரு கேஸா அவ பிரச்சனை பண்ணலாம். அப்ப என்ன பண்ணலாம், நீ பதவியில இருந்துக்கோ, ஆனா உனக்கு ஸ்கோப்பிங் சான்ஸ் கொடுக்க மாட்டேன், உன்னை ஸ்கிரீன் ஸ்பேஸ் எடுக்க விட மாட்டேன். அதை நேற்றே பேசிச்சிங்களா அந்த ரம்யாவும் ரம் இது கனியும் நான் போட்டிருப்பேன் வீடியோ. அப்போ அப்போ பண்ணது இப்போ மட்டும் நீங்கள் பண்ணவா போறீங்க? அப்போ கிச்சன் டிபார்ட்மெண்ட்டு கனியை விட்டாச்சு. அதே மாதிரி இந்த எஃப்ஜி பார்வதி ஏதாவது சொல்ல வந்தால் நம்ம பேசிக்கலாம், நான் பேசும்போது நீ பேசாதுன்னு சொல்கிற இடத்துல இன்னைக்கு ரெண்டு மூணு இடத்துல எஃப்ஜே தான் பேசுகிறான். சேரை இங்கே போடலாமா, இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாம், அவன் சொல்றது எல்லாம் கெட்டாதான் பண்ணுறான். இவனுக்கு வாய் அவன் இருக்கான். ஆனால் ஏஎம்க்கு அது அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு அந்த ஸ்பேஸை அவன் கொடுக்கல. இன்னொன்று இந்த பிரஜன் வந்து நேற்று வரைக்கும் அங்கே இருக்கிற அந்த கிச்சன் ஏதோ தான் கொடுத்தது, ஏஎம் இல்லாமல் எக்ஸ்ட்ரா போஸ்டிங் அவனுக்கு கொடுக்குறான். அந்த ஒர்க்கர் அசோசியேஷன் மீட்டிங்க்கு அவர் பண்றா அப்படின்னு அவன் சரியான பர்சனல் வெஞ்சன்ஸ்ல தெரிஞ்சிட்டு இருக்கான் உள்ள பார்வதி மேல. அவன் பொண்டாட்டி ஒரு கேம் ஆடி அதை ஒன்று பண்ணி விட்டா அப்படின்னும் போது புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து அந்த குரூப்பிசம் பண்றாங்க. இப்போ திவ்யாவை வந்து கோவப்படுற மாதிரி பண்ணிட்டு அவ சாமான் தேய்க்கிற செய்யும்போது அவ கத் அவ கத்துனா அது அப்படி மெதுவா பேசிடுறான். ஆனா பாரு கொஞ்சம் வாய்ஸ் ரெஸ்ட் பண்ணா கூட ஏன் கத்துறேன் ஏன் கத்துறேன்னு திருப்பி பழச கொண்டு வரானுங்க. இப்போ இதுக்கெல்லாம் வேலைக்காகாது, திருப்பி பழைய மாதிரி பாரு உள்ள இறங்குனாதான் வேலைக்காகும் போல. அதனால தயவுசெய்து இன்னைக்கு திவாகர் ஃபேன்ஸும் பாரு ஃபேன்ஸும் யாராக இருந்தால் தயவுசெய்து எபிசோட் பார்க்காம விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பு காண்டு தான் ஆகுது. இந்த கேவலமான பிக் பாஸ் டீம் வந்து விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் ஹைலைட் பண்ணோன்றதுக்காக என் ஷோ கொண்டு போயிருக்காங்க. சபரியை ஹைலைட் பண்ணி சபரி நாமினேஷன்ல இருக்கானே அவனுக்கு ஓட்டு வரணுமே, விக்ரம் நாமினேஷன்ல இருக்கா அவனுக்கு ரெண்டு நாள் ஓட்டு வந்திருக்கும், அவர் அழ வச்சுட்டாங்க அதுக்கு ஓட்டு வந்திருக்கும். இப்போ சபரி நாமினேஷன்ல இருந்து அது ஓட்டு வந்துடும். கனியக்கா இந்த வாரம் ஃபுல்லா நான் அஞ்சு வாரமும் நாமினேஷன் பாஸ்ல தப்பிச்சிட்டாங்க, இந்த வாரம் நாமினேஷன் பாஸ் கிடைக்கல. அப்போ வந்து அடுத்த வாரம் வந்தா இந்த வாரம் செஞ்சதை வச்சுதான் அடுத்த வாரம் ஓட்டிங் போடுவாங்க. அப்போ வந்து கனியக்காவை காரக்குழம்புல காட்டிடணும் அப்படின்னு சமையலை தூக்கி